Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரனால சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஓஹோனும் இல்லை, ரொம்ப கீழாகவும் இல்லை, ஓரளவுக்கு மீடியமான பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமான இடத்துல எல்லாம் இல்லை, மோசமான இடத்துலையும் இல்லை. இந்த மாதிரி ஒரு மிதமான ஒரு சூழ்நிலை தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த மாதம் என்னன்னா, போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இதனால உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல், டென்ஷன் இதெல்லாமே ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. ஆஹ் செவ்வாய் உங்களுடைய ராசியில இருந்தது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியான புதனையும் பார்த்தது உங்களுடைய மனக்குழப்பம், டென்ஷன் இதையெல்லாம் அதிகமா செய்யற ஒரு வேலையை தான் செய்யும் செவ்வாய் செஞ்சுட்டு இருக்கார். இந்த மாதமும் செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால அது இன்னும் நீடிச்சுட்டு தான் இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு சில உடல் நல தொந்தரவுகளையும் கொடுத்துட்டு இருக்கார். ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லை, இது உங்களுடைய ராசி அதிபதி புதன் அவரு ஒரு நல்ல நிலைமையில இருக்காரா அப்படின்னா அவரும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். எட்டாம் இடத்துல புதன் மறைஞ்சா நல்லதா அப்படின்னா மற்ற ராசிகளுக்கு அது எப்படியோ இருக்கலாம். ஆனா அவர் உங்களுடைய ராசி அதிபதி இல்லையா, அவர் ஒரு நல்ல இடத்துல மறைவு ஸ்தானத்துல இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா பதினே பதினாலாம் தேதிக்கு மேல அவர் சனியோடவும் சேர்ந்து இருக்க போறார் ஒன்பதாம் இடத்துல. அதுவும் அவ்வளவு உகந்த பலனை தராது. அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிதமான பலனை தான் தரும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போற ஒரு இடம் எதுன்னா உங்களுடைய நாலாம் இடம். அந்த நாலாம் இடங்கிறது வீடு, வாகனம், தாயார், கல்வி, உங்களுடைய சுகங்கள், இது சம்பந்தப்பட்ட ஒரு இடம் தான். அந்த இடத்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால அந்த இடம் அதிகமான ஒரு நல்ல பாசிட்டிவ் பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு.
ஏற்கனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய சொல்லியிருக்கு, நிறைய விரய செலவுகள் ஆகுங்கிறது. அதனால நீங்க வீடு வாங்குற ஐடியா, வாகனம் வாங்குற ஐடியா இதெல்லாம் இருந்ததுன்னா அதை நீங்க தாராளமா செயல்படுத்திக்கலாம். எந்த ஒரு முயற்சியும் இந்த மாதம் எடுக்காம இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஒரு நல்ல இடத்துல இல்லை. நம்மளுடைய ராசி அதிபதி ஒரு நல்ல இடத்துல இருந்தாதான் நம்ம எதை செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். அவர் போய் ஏதாவது ஒரு இக்கட்டான இடத்துல மாட்டிட்டு இருக்கும்போது நம்ம எந்த முயற்சியை எடுத்தாலும் அதுல ஒரு சிக்கல்கள் தான் ஏற்படும். அதனால எந்த புது முயற்சியையும் இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இந்த மாதம் எடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்த மாதம் புதன் ஒரு நல்ல நிலைமைக்கு போகும்போது நீங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் எடுக்கலாம். உங்களுடைய பத்தாம் இடம், உங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னா, தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. சுக்கிரன் அங்க அமர்ந்திருக்கார், உச்ச சுக்கிரன். தொழில் விஷயத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை தான் நடக்கும். ஜீவனத்துல நன்மை தான் நடக்கும். அதுல எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு. பொருளாதாரம் பொருளாதார நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார நிலைமை இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய உடல் நிலை கூட இந்த மாதம் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை தான் இருக்கும். போன மாதம் அளவுக்கு உங்களுக்கு முடக்கம் இருக்காது. இந்த மாதம் சுகஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் தேறி வரும். உடல்நிலையும் நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்துமே ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. பொதுவா சொல்லணும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பெருசா நல்லதும் இல்லை, பெருசா கெட்டதும் இல்லை. ஒரு மீடியமா போயிட்டு இருக்கு லைஃப். அதுதான் இந்த மாதமுமே உங்களுக்கு தொடருது. மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதம். என்ன கேட்டீங்கன்னா, அந்த நாலாம் இடத்தை தான் ரெண்டு சுப கிரகங்கள் பார்க்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதனால படிப்புல ரொம்ப உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து தேடி வரும். படிப்புக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உங்களை தேடி வரும். சக்சஸ்ஃபுல் ரேட்டும் அதுல அதிகமா இருக்கும். அதனால மாணவர்கள் இந்த மாதம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம படிக்கலாம். கொஞ்சம் காம்படிஷன் தேர்வுக்கெல்லாம் நீங்க தயாராகிற ஒரு இதுல மனநிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். மற்றபடி வேற ப-, வேற உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கல்வி தடைகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால மா-, மாணவர்கள் நல்ல உற்சாகமாகவே படிக்கலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.